மார்ச் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 86:12. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து எங்களை பாதுகாத்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த தவ காலத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த காலங்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையான மனமாற்றத்தை பெற்று உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாய்ப்புகளை நழுவ விடாமல் ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமோடு நாங்கள் பேசுவதற்கும் உமோடு நாங்கள் அமர்வதற்கும் உமையே நாங்கள் சிந்தித்து அதை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வாழ்வாக்குவதற்கும் எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை தருவீர் என்ற நம்பிக்கையோடு அவரை இந்த தவக்காலத்தை நாங்கள் துவங்குகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் உறுதுணையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உம்மையே சோதித்த இந்த சாத்தான் தகப்பனே எங்களை சோதிப்பதற்கு ஆண்டவரே பல நேரம் எடுக்காத தகப்பனே. ஆனாலும் இயேசுவே, அந்த சோதனைகளை வெல்லுவதற்கான எல்லா மனதிடத்தையும் ஆவியையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த ஆவியை தூண்டுதலோடு நாங்கள் வாழும்போது தகப்பனே, இவரை நாங்கள் சாத்தானை வெல்லுவதற்கான இவரை சக்தியை நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் எங்களை சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்துங்க இயேசுவே. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இவரை குறிப்பாக பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்களுக்கு இவரை நீர் கொடுத்த இந்த ஆண்டிற்காக நன்றி இயேசுவே. அந்த ஆண்டு முழுவதும் உண்மையான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மென்மேலும் அவர்கள் உயர்வதற்கான ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீர் பெற்றுக் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே அவர்களை நீரே பாதுகாத்தருளும், வழி நடத்தருளும். அன்பு தகப்பனே, அவரை நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே மன வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீர் சந்திங்க இயேசுவே. அவர்களை தொட்டு குணப்படுத்துங்க இயேசுவே. மீண்டும் அவர்கள் ஆரோக்கியமாக மீண்டும் உன் சன்னிதானத்தில் வரும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே வீடுகளில் சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீரே தலைவராக இருந்தவர்களை சரியான பாதையில் வழிநடத்தியருளும். ஆண்டவரே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்ற இயேசுவே. ஒவ்வொரு ஆண்டவரை மாணவ மாணவிகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரை கடினத்தோடு ஆண்டவரை படித்த ஒவ்வொரு ஆண்டவரை கேள்விகளுக்கும் சரியான பதிலை எழுதுவதற்கான மன தைரியத்தையும் அவரை ஞாபக சக்தியும் அவர்களுக்கு கொடுத்தலும் உடலுள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, ஒரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் வேதத்தை படித்து அதை உள்வாங்கி அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் தாரும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்தாவியின் தூண்டுதலோடு ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.